ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய RKV Electronics வந்து RKV Mobiles வந்து உங்கள் ஆர்கேவி பேசுது. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நமக்கு அடிக்கடி ஒரு ஃபால்ட்டு வர கிரைண்டரை பற்றி தான் உங்களுக்கு போட போகிறேன். இதை பற்றி ஒரு சின்ன நாலேஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து அம்மா கொடுத்த கிரைண்டரு. நம்ம வந்து அம்மா கொடுத்த கிரைண்டரு, ஃபேனு, கலைஞர் டிவி, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சரி பண்ணிகிட்ருக்கோம் நம்ம சர்வீஸ் ஸ்டேஷனில். ஒர்க்கை பொறுத்து இருக்குன்னு வச்சிங்களேன். நம்ம ஃப்ரீயாக இருந்தோம்னா கொஞ்சம் வாங்கி பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கிரைண்டரில் என்ன ஃபால்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் சென்டரில் வரக்கூடிய ராடு ஒன்று இருக்குது. அந்த ராடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ராடு ஒன்று இருக்குது. இந்த ராடு தான் இது வந்து நமக்கு இங்கே ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இதில் நம்ம வந்து கொடக்கல் அந்த எதை சுற்றிலும் மாவு அரைக்கிற அந்த ட்ரம் இருக்கும். ஒரு கிரைண்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கிரைண்டர் வாங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கிரைண்டர் வந்து ஒரு கிலோவா, ரெண்டு கிலோவா, மூணு கிலோவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதனுடைய கெப்பாசிட்டி முதல்ல பார்க்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உள்ளார ஒரு மோட்ரு ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா அந்த மோட்ரு ஃபிட் பண்ணதுக்கு இத்தனை கிலோ தான் ஓடுன்னு சொல்லி அதனுடைய மேனுஃபேக்சர் தயாரிப்பு இருக்கும். நம்ம அதற்கு அதிகமாக நம்ம போடும்போது என்ன ஆகும் அப்படின்னம்னா, அது வந்து கண்டிப்பாக வந்து கிரைண்டரை பாதிக்கும். அது மிக்சியோ கிரைண்டரோ எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இழுவை திறன் இருக்குது. அந்த இழுவை திறனை வச்சு தான் நம்ம வந்து அதை போட்டுக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த கிரைண்டர் வந்து ஒரு கிலோ தான் அரைக்கணும், கம்பல்சரி நீங்கள் ஒரு கிலோ தான் அரைக்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. ஏன்னா கிரைண்டர் வந்து லைஃப் லாங் வரணும் அப்படின்னா இதை நம்ம செய்யணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த கிரைண்டரில் வந்துட்டு நமக்கு இந்த இடத்துல எப்பயுமே ஒரு சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு. கிரைண்டர் நம்ம ஆன் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போது இது கரெக்டாக இந்த மாதிரி கிடக்குன்னு ஒரு சத்தம் வந்து ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா ஓகே. இது வந்து அமர்ந்தியே இருக்குது அப்படின்னா சுவிட்சு ஃபால்ட்டாக இருந்தாலும் கிரைண்டர் ஓடாது. இன்னொன்று வந்து இந்த கிரைண்டர் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சைடில் இருக்கிறதா மோட்ரு சரிங்களா? இது ஃபேன். இந்த ஃபேன் மூலிமா அந்த மோட்ரு வந்து சூடேறதை இது பண்ணும். ரெண்டாவது வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா, அடுத்தது உள்ளார வந்துட்டு ஒரு பெல்ட் இருக்கும். இந்த பெல்ட்டினுடைய நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா thirty seven, thirty eight, thirty six அது மாதிரி வரும். இது நைன் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற மாடல் உள்ள பெல்ட்டு. இது வந்து தேர்ட்டி டூ, தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த பெல்ட் வந்து சில கிரைண்டரில் பிரிக்கும்போது நார் நாராக பிஞ்சு போயிருக்கும். நார் நாராக பிஞ்சு போய் கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி கறி துள்ளம் வரும். அது வரையும் நம்ம ஓட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னம்னா அந்த பொருள் வாங்கும்போது நம்ம அதனுடைய கரெக்டான மெயின்டெனன்ஸ் தான் நம்ம பார்க்கணும். மெயின்டெனன்ஸ் பார்க்கல அப்படின்னம்னா கண்டிப்பாக அந்த வந்து அந்த பொருள் வந்து ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை பார்த்துக்கணும். இன்னொன்று வந்துட்டு என்னென்னா, இதுதான் இதனுடைய வீல். இந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கீழே சுற்றும். இந்த வீலில் தான் நம்ம நம்ம காமிச்ச இந்த பொருள் வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க.
வீல் இருக்குது பார்த்தீங்களா, இது இதோட தான் ஃபிட்டிங் ஆகிருக்கு. இது வந்து கீழே உள்ள பேஸு, இது மேலே உள்ள இது சுற்றினா தான் கரெக்டாக வேலை செய்யும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேரிங், பேரிங் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பழைய பேரிங்கு. இந்த பேரிங் வந்து துரு பிடிச்சி சுத்தமாக டைட்டாகி ஒன்றுமே ஓட்ட முடியல. நம்ம இப்போ ஒரு கிரைண்டர் வந்து நார்மலாக சுவிட்சு போடும்போது டக்குன்னு ஓடுது அப்படின்னோம்னா அது நல்ல நிலைமையில இருக்குன்னு அர்த்தம். அதே பேரிங் வந்து நம்ம சுற்றினாலும் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நியர்பை மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து என்னென்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த பேரிங் வந்து பயங்கரமாக துரு பிடிச்சி போய் கையால் கூட சொல்லிட்ட முடியல. இப்போ இந்த கஸ்டமர் இப்படியே ஓட்டுறதுனால என்னவும், இந்த மோட்ரு வந்துட்டு இது சுற்ற முடியாமல் ஒரே இடத்துல நிற்கும் போது உள்ளார இருக்கிற வைண்டிங்லாம் வந்து சீக்கிரம் புகஞ்சு போயிடும். ஸோ ஒரு பேரிங் மாற்றினோம்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா உள்ளார இருக்கிற மெயின்டெனன்ஸ் லேபர் சார்ஜோட சேர்த்து ஆகிறத நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த கிரைண்டரே வேஸ்ட்டாகி தூக்கி போகிற அளவுக்கு பண்ணிவிடுவோம். நம்ம வந்து நியூ பேரிங் ஓல்டு பேரிங்கை கழட்டும் போது நியூ பேரிங் மாற்றுறோம். ஓல்டு பேரிங் சில இது வந்து நம்ம ஈஸியாக கழட்டிடலாம், சில இது கழட்ட முடியாது. சில இது வந்து ஹீட் பண்ணி கழட்டுற மாதிரி இருக்கும், சில வந்து புல்லர் வச்சு கழட்டுற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மெக்கானிக்கிட்டே அது அதுக்கு தகுந்த டூல்ஸ் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம ப்ராப்பராக பண்ணணும். நமக்கா எதுவும் தெரியுதுன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோன்னு உடச்சிட்டோம்னா அது எதுக்குமே யூஸ் ஆகாம போயிடும். இதுதான் இதனுடைய புது பேரிங். இந்த புது பேரிங்க்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ரெண்டாவது வந்துட்டு என்னென்னா, இப்போ இருக்கிற அந்த பேரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு க்ளோஸ் பேரிங்காக வருது. அதாவது அதுக்கு என்ன தேவையோ அந்த கிரீஸ் எல்லாம் உள்ளார ஃபில் பண்ணி ரெண்டு பக்கமும் ஷீல் போட்டு வருது, பிளாக் கலரில் ஷீல் போட்டு. இதை வந்து என்ன பண்ணுறோன்னா, பழைய பேரிங் நம்ம கழட்டும் போது இந்த பேரிங்கில் வந்துட்டு இந்த சீலை எடுத்துட்டு நம்ம கிரீஸை வச்சு திருப்பி கஸ்டமருக்கு தயவு செஞ்சு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னம்னா, ஒன் டைம் நம்ம முந்நூறுரூவா நானூறுரூவா செலவாகிறத நூறுரூவாய்க்கு நம்ம வேலை பார்த்து கொடுக்குன்னு சொல்லி இதை வச்சு கொடுத்தோம்னா திருப்பி ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் பிரச்சனை வரும். எந்த பொருள் வந்து சரியில்லையோ துருப்பிடிச்சிருச்சோ அந்த பொருளை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கழட்டி எறிஞ்சிட்டு புது பொருளாக மாட்டும் போது அவங்க கடைக்குன்னு ஒரு பேர் கிடைக்கும், உங்களுக்குன்னு வேலை நிறைய வரும். ஸோ எந்த பொருள் சரியில்லையோ அதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிகிட்டே கண்டிப்பாக ஆகணும். அதனால் இதுதான் இதனுடைய விஷயங்கள். இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. இது பேரிங் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெல்ட் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தாண்ட ஒரு கண்டென்சர் கொடுத்துருப்பாங்க. இந்த கண்டென்சர் வந்து என்ன அளவு போட்டிருக்காங்களோ, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பத்து எம்எஃப்டி, பத்து எம்எஃப்டி வந்து கண்டென்சர் போட்டிருக்காங்கன்னா இந்த கண்டென்சர் கிரைண்டர் வந்து நமக்கு ஸ்லோவாக சுற்றுது போகுதுன்னா அந்த கண்டென்சர் வந்து பத்து எம்எஃப்டி வாங்கி நம்ம மாற்றணும். அதுதான் அதனுடைய வேலை. அதே போல் மோட்ரு வந்து சுற்றுதா என்னென்னு பார்த்துக்கணும். பேரிங் வந்து கம்பல்சரி மாற்றிக்கணும். அப்புறம் வந்து இந்த சுவிட்சு வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சு வந்து சில டைம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். சுவிட்சு நல்லா இருக்கா என்னென்னு பார்த்துங்க. இல்லைன்னா அந்த சுவிட்சையும் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சில இது வந்து நல்லா மக்கி, இப்போ இதுவே பார்த்திங்கன்னா மக்கி சூடேறிடுச்சு, சூடேறி உடஞ்சிருச்சு. இது வந்துலாம் இதெல்லாம் வந்து கஸ்டமர் கொடுக்கும்போது நமக்கு அந்த ஃபால்ட் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. கஸ்டமர் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும்.
ஆனால் நம்ம க கிரைண்டரை வந்து பிரிக்கும் போது தான் நமக்கு இந்த வீணாக போனது, துரு பிடிச்சது இதெல்லாம் நம்ம கையால் வந்து எடுக்கும்போது வரும்போது உடையும், கீழே உதிர்ந்து போகும். ஸோ அதெல்லாம் சேர்த்து நம்ம சர்வீஸ் பண்ணி அவங்களுக்கு நல்லபடியாக கொடுக்கணும். ஸோ கிரைண்டருடைய வேலைகள் இதுதான். இதுதான் ரிப்பேர் ஆகும். மேஜராக இதுதான் ரிப்பேர் வரும். இதில் வேறு எதுவும் ஆகாது. இது எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு நாலேஜுக்கு, கிரைண்டர் ஓடலையா அதுக்கு வந்து இந்த பேரிங் தான் மெயின் காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மெக்கானிக்கிட்ட கொடுத்து செக் செக் பண்ணிக்கலாம். இதுதான் இன்னது தான் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையை கொடுத்துக்கலாம். என்றைக்கா இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் அதை சார்ந்தவங்கள்ட்ட கொடுத்து பார்த்துக்கிறது நல்லது. நம்மளாக செய்யணும்னா நமக்கு கொஞ்சம் அனுபவங்கள் வேணும். அனுபவம் இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். இல்லைனா அதனால் ஏதாவது ஒன்று ப்ரோக்கன் ஆகிடுச்சுன்னா அது திருப்பி சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் R K V Kumaravelan, R K V electronics and mall. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இதில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கேவி.